வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நாம் வந்து நிறைய மனதை பற்றி, வாழ்க்கையை பற்றி பேசுகிறோம். அதனால் கண்டிப்பாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கடவுள் மீது நாம் கோபப்படலாமா? இந்த கேள்வியே ஒரு மாதிரி இருக்குல்ல. கடவுள் மேலே நம்ம கோவப்பட்டா அவருக்கு என்ன, அவர் பாட்டுக்கு இருப்பார், நம்ம கோவப்பட்டா என்ன, சந்தோஷமா இருந்தா என்ன அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் கவுன்சிலிங்லலாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சில சமயம் வாழ்க்கையில் அவங்க ரொம்ப விரும்பின விஷயம் நடக்கலைங்கும்போது ரொம்ப பெரிய கோபமாக இருப்பாங்க. நான் அவங்கக்கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, நான் இதை ரொம்ப எதிர்பார்த்தேன், இந்த வேலை கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன், அதுக்காக நிறைய முயற்சிகள் செஞ்சேன், ஆனால் கிடைக்கல. இப்போ இந்த ஐஏஎஸ் எக்ஸாம் சில பேர் பார்த்தீங்கன்னா பல முறை எழுதிட்டு இருப்பாங்க. ஆனால் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணம், நம்ம என்ன காரணம்னு தெரியாது, கிடைக்கல. அப்படிங்கும்போது ஒரு விரக்தியின் உச்சகட்டத்திற்கு போயிடுவாங்க. அப்போ அந்த விரக்தி வந்து எங்கே காமிப்பாங்கன்னா யார் மேலேயும் காட்ட முடியாது. ஏன்னா இவங்க முயற்சி பண்ணாங்க, செஞ்சாங்க. அதாவது உத்தியோகம் இந்த மாதிரி படிப்பு மட்டும் இல்லை, சில பேர் வந்து ஒரு love ஃபெயிலியர் வருது, யாரையாவது ரொம்ப விரும்புகிறாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால அது கை கூடாமல் போனாலும் இந்த காலத்தில் கூட அதை நினைத்து ரொம்ப வேதனைப்படுறவங்க இருக்காங்க. இருக்கும்போது அந்த மாதிரி சில உறவுகளால், சில இந்த சின்ன சின்ன விஷயங்கள், மனிதர்களால் ஏற்படும் பிரச்சனைகள் ஏதோ ஒன்று, அல்லது இவங்க வந்து ஒரு யார்கிட்டயோ பணம் கொடுத்து அந்த பணம் போயிடுச்சு, அவங்க ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரியும் சில சமயம் இருக்கலாம். சில விஷயங்கள் இவங்க ரொம்ப முயற்சி பண்ணி செஞ்சது வந்து அதனுடைய விளைவு சரியாக வராமல் போயிருக்கலாம், ரிசல்ட்டு. அப்படியெல்லாம் வரும்போது ஒரு அப்படி ஒரு கோபத்தின் உச்சத்துக்கு, விரக்தியின் உச்சத்துக்கு போயிடுவாங்க. அப்போ இவங்க கவுன்சிலிங்கில் பேசும்போது பல பிரச்சனைகளை சொல்லுவாங்க. எனக்கு அது நடக்கலை, எனக்கு இது நடக்கலை, எனக்கு ரொம்ப Depression ஆக இருக்குது, நான் ஒரு கடை வச்சேன், அது கூட சரியாக போகலை, ஏன் எனக்கு இப்படிலாம் நடக்குது, ஏன் இந்த கடை சரியாக நடக்கலை, ஏன் என்னோட பிஸ்னஸ் சரியாக நடக்கலை, எனக்கு ஏன் ஐஏஎஸ் வந்து கிடைக்கல, நான் ஏன் பாஸ் பண்ணலை, இந்த பர்டிகுலர் உத்தியோகம் நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், யார் யார்கிட்டயோ ரெக்கமெண்டேஷன்லாம் வாங்கினேன், எனக்கு ஏன் இது கிடைக்கல அப்படின்னு ஒரு பயங்கர கோபத்தில் இருப்பாங்க. இப்போ அவங்களோட கொஞ்சம் பேசி பார்க்கும்போது என்ன தெரியும்னா, அந்த கோபத்தின் வெளிப்பாடு எப்படி இருக்கும்னா, தன்னைத்தானே ரொம்ப வந்து ஒரு பனிஷ் பண்ணிப்பாங்க. எப்படின்னா சரியாக உடை உடைகள் கூட உடுத்திக்க மாட்டாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நான் இப்போல்லாம் எதுவுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் சரியாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது இல்லை, சரியாக சாப்பிட்றது இல்லை, தூங்கியே எவ்வளோ நாளாச்சு, ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் பேசுறது இல்லை, எங்கேயும் வெளியில் போகிறதில்ல, எனக்கு அப்படியே கோபமாக இருக்குது, இந்த விஷயம் நடக்கலைங்கிறத என்னால் அக்செப்ட் பண்ண முடியல அப்படிம்பாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பேசும்போது அவங்கக்கிட்டேருந்து என்ன வரும்னா, இது ஏன் எனக்கு நடக்கலை அப்படின்னு ஒரு ரொம்ப கோபமாக கேட்பாங்க. அந்த கோபத்தில் என்ன சொல்லுவாங்க, கடவுள் மேலேயே எனக்கு நம்பிக்கை போயிடுச்சு, கடவுளை கும்பிடுறதே நான் விட்டுட்டேன், ஒரு விளக்கு கூட நான் ஏற்றுறதில்ல, எதுக்கு ஏற்றணும், இதெல்லாம் பண்ணி கடவுள் எனக்கு பண்ணி கொடுக்கலையே, நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு பேசுவாங்க. இப்போ நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில சில சமயம் நம்ம எதிர்பார்த்ததை விட நல்ல விஷயங்கள் நடக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா எல்லாருக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலை, நீங்க சின்ன புள்ளைலேருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா சில நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நடந்திருக்கும். அதுல சிலது நம்ம எதிர்பாராமல் கூட நடந்திருக்கும். நம்ம நினைச்சே பார்த்துருக்க மாட்டோம், ஆனா அவ்வளோ நல்லா கரெக்டா நடந்திருக்கும். அப்போ நம்ம கேட்குறோமா, இது எப்படி எனக்கு நடந்தது, இது ஏன் எனக்கு இவ்வளோ நல்ல விஷயம் நடந்தது, கடவுள் எவ்வளோ நல்லவர், நமக்கு எவ்வளோ நல்லது பண்றார் அப்படின்னு நம்ம என்னைக்காவது சொல்லியிருப்போமா? ரொம்ப சில பேர் தான் அதை நினைச்சு கடவுளுக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லக்கூடியவங்க. பெரும்பாலானவங்க அந்த நல்லது நடக்கும்போது எனக்கு ஏன் இந்த நல்லது நடந்ததுன்னு யாருமே கேட்கறது இல்லை. அதே மாதிரி பார்த்தோன்னா அது கெடுதல், அது கெடுதல்னு சொல்ல முடியாது. சில தோல்விகள் வரும்போது, ஏமாற்றங்கள் வரும்போது அப்போதான் இந்த கேள்வி பூதாகாரமாக வரும். அந்த கோபம் வந்து கடவுள் மேலே போகும். நம்ம வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம சில விஷயங்களுக்கு ஆசைப்படுறோம், அதை நம்ம லட்சியங்கள்னு சொல்கிறோம், நம்ம கோல்ஸ். ஆனால் அந்த பிராப்தம்னு ஒன்று இருக்குது. இந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் நமக்கு நடக்க வேண்டும்னு இருக்கோ அந்த பிராப்தம், பிராரப்த கர்மான்னு கூட சொல்லுவோம். அது வந்து தானாகவே நிறைய விஷயங்கள் அதனால தான் நடக்குது. பட் ஒரு சில விஷயங்கள் நம்ம பிராப்தத்திலே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும், நிறைய முயற்சி பண்ணும்போது நம்ம தியானமும் பண்ணி விஷுவலைசேஷன் பண்ணி அதுக்குண்டானது எல்லாம் பண்ணோம்னா எப்படியாவது ஒரு நிறைய டைம் ஆனால் கூட அதை நடக்க வைக்க முடியும். சிலது நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணால் நடக்கும். அந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒரு லட்சியம் ஏன் நடக்குது, ஏன் நடக்கலை, சில ஆசைகள் ஏன் நிறைவேறுது, ஏன் நிறைவேறலை, இதெல்லாம் வந்து முழுசாக அனலைஸ் பண்ணி நம்ம சொல்லவே முடியாது. ஆனால் நம்ம மனசில் நடந்த நல்ல விஷயங்களை எப்படி நம்ம கேள்வியே இல்லாமல் ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி ஒரு விஷயம் நடக்கலைன்னாலும் அதிகம் கேள்வி கேட்காம கேட்கலாம். நம்ம எங்கேயாவது தவறு பண்ணோமா, ஏன் இந்த விஷயம் நடக்கலை, நம்மிடம் ஏதாவது பிரச்சனை இருந்ததா, நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணியிருக்கலாமா, அது கேட்கலாம். அப்போதான் நம்ம அடுத்த முறை இதே போல் ஏதாவது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி பண்ணலாம். அது தப்பு இல்லை. ஏன் எனக்கு இது நடக்கலை, நான் விளக்கேற்ற மாட்டேன், பூஜை பண்ண மாட்டேன், கடவுள் மேலே கோபமாக இருக்கேன்னு சொன்னால் அந்த உங்களோட எனர்ஜி இன்னும் ரொம்ப நெகட்டிவ் ஆகிடும். ஸோ அது வந்து நம்ம செய்யக்கூடாது. சில விஷயங்கள் நடக்கலைன்னா சில சமயம் இது அதுக்குண்டான நேரமாக இல்லாமல் இருக்கலாம். நமக்கு அந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் கழித்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். அல்லது பிராரப்தம்ங்கிறது எப்படி கொண்டு போகும்னு நம்ம சொல்ல முடியலனாலும் நாம் விஷுவலைஸ் பண்ணி நம்ம முயற்சிகளை போடுறது போடலாம். ஆனால் அந்த மனசில் எப்பவுமே ஒரு சின்ன டிட்டாச்மெண்ட் இருக்கணும். நல்லது நடக்கும்போது சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். ஒரு விஷயம் நடக்கலை அப்படிங்கும்போது பெரிய ஏமாற்றம்னு இல்லாமல் சரி இது நடக்கலை, அடுத்தது என்னன்னு நம்ம முயற்சிப்போம். அந்த நிலைக்கு உங்கள் மனதை உயர்த்தி கொண்டு வந்துட்டீங்கன்னா பிரமாதமாக நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க.